ரொம்ப நாளாகவே மாடிப்படியெல்லாம் கூட்டாமே இருந்துச்சு. இன்றைக்கி போயிட்டு வாஷிங் மிஷினில் ஃபஸ்ட்டு துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். 2 நாள் மிஷின்லேயும் துணி போடாமே வச்சுருந்தேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நான் ரூம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காட்டியுமே மணி 1:30 ஆகிட்டு. அத்தை ஃபுல்லாக சமைச்சிட்டு தாத்தாவுக்கு வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. மேலேருந்து கூப்பிட்டாங்க, வாங்க சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு. ஹஸ்பண்டும் வந்து தாத்தாவுக்கு ஃபுல்லாக சாமி கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் தான் சாப்பிட்டாங்க. நம்ம ஸ்ரீ பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். தைவெள்ளிக்கு சாமி கும்பிட்றதுக்காக வச்சு கொடுக்க இந்த தட்டு வாங்கிட்டு வந்தேன்னு அத்தை என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்குது, இது நல்லா இருக்கா இல்லை வேறு வாங்கலாமான்னு. இதுவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நானும் ஒரு வழியாக சாப்பிட உட்காந்துட்டேன். எனக்கு நான் எப்போதுமே இலையில தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டேன். அதனால் அத்தை எனக்கு எல்லாமே தட்டில் வச்சு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாம்பார் லைட்டாக எனக்கு மட்டும் காரமாக இருந்துச்சு. இந்த ஸ்ரீ வந்து இந்த பாயசத்துக்கு அவ்வளோ சண்டை போட்டு என்கிட்ட வாங்கினா நான் தான் சாப்பிடுவேன்னு. கொடுத்தா என்ன பண்ணுறான்னு பாருங்கள். அவள் பொம்மைக்கு தூக்கி ஊட்டிகிட்டு இருக்கா சாப்பிட்டு சாப்பிடுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.